Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைன்த்து சயின்ஸ் புக்கில் இருக்க பயாலஜி லெசன்ஸ்க்கு book back question and answer தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரிக்கு நம்ம இருக்க எல்லா லெசன்ஸ்க்குமே book back question and answer வரிசையாக பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் நைன்த்து சயின்ஸில் இருக்க பதினாறு லெசன்ஸ் அந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலேருந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். இன்றைக்கி செவன்டீன்த் லெசன் விலங்குலகம் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின் பார்த்துக்கிட்டிங்கன்னா, பின்வரும் தொகுதிகளில் கடல்வாழ் உயிரினங்களை மட்டும் கண்டறிக. ஆப்ஷன் டி முட்தோலிகள் தான் கடல்வாழ் உயிரினங்கள். மீசோகிலியா எனப்படுவது காணப்படுவது குழியுடலிகள். Option B. மூணாவது, பின்வரும் ஜோடிகளில் எது குளிர் இரத்த பிராணி அல்ல? ஆப்ஷன் சி பறவைகள் மற்றும் பாலூட்டிகள். நான்கு அறைகளை உடைய இதயம் கொண்ட விலங்கு முதலை. Option C. மண்டையோடற்ற உயிரிகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ ஏக்ரேனியா. இருபாலின உயிரிகள் எவை? ஆப்ஷன் பி ஹைட்ரா, நாடாப்புழு, மண்புழு, அசிடியன். ஏழாவது, குளிர் இரத்த பிராணிகள் எவைனா? ஆப்ஷன் சி மீன், தவளை, பல்லி, பாம்பு. எட்டாவது, காற்றறைகள் மற்றும் காற்றெலும்புகள் காணப்படுவது எதில்னா? ஆப்ஷன் சி பறவையில். ஓகேவா? அடுத்ததான் ஒன்பதாவது, நாடாப்புழுவின் கழிவு நீக்க உறுப்பு சுடர் செல்கள். Option A. பத்தாவது, குழல் போன்ற உணவு குழலை கொண்டது எதுனா? அஸ்காரிஸ் உருளைப்புழு. Option D. Next fill in the blanks. துளையுடலிகளின் கழிவு நீக்க துளை ஆஸ்டியா அல்லது ஆஸ்குலம். ஓகேவா? ரெண்டாவது, டினிடியா என்ற சுவாச உறுப்புகள் டேஷில் காணப்படும்னா மெல்லுடலிகளில் காணப்படும். ஸ்கேட்ஸ் என்பது குருத்தெலும்பு மீன்களாகும். அடுத்ததா தலைப்பிரட்டை இருவாழ்விகளின் லார்வா ஆகும். டேஷ் வட்ட வாயுடையவை என்பது தாடையற்ற முதுகெலும்பிகள் ஆகும். வட்ட வாயுடையவை என்பது தாடையற்ற முதுகெலும்பிகள் ஆகும். தாய்சேய் இணைப்பு திசுவானது பாலூட்டிகளின் சிறப்பு பண்பு. பாலூட்டிகளோட சிறப்பு பண்பு தாய்சேய் இணைப்பு திசு. ஏழாவது, முட்கள் கொண்ட எறும்பு உண்ணியானது முட்டையிடும் பாலூட்டிக்கு உதாரணமாகும். முட்கள் கொண்ட எறும்பு உண்ணியானது முட்டையிடும் பாலூட்டிக்கு உதாரணமாகும். ஓகேவா? அடுத்ததா சரியா தவறா? கால்வாய் மண்டலம் குழியுடலிகளில் காணப்படுகிறது. தவறு. இருபால் உயிரிகள் ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க உறுப்புகளை பெற்றுள்ளன. கரெக்டு. வலைத்தசையுடலிகளின் சுவாச உறுப்பு ட்ரக்கியா ஆகும். தவறு. மெல்லுடலிகளின் லார்வா பின்னேரியா ஆகும். தவறு. பலனோகிளாசஸ் குறுயிழை வழி உணவூட்டிகளாகும். சரி. மீன்களின் இதயம் இரண்டு அறைகளை உடையது. சரி. மென்மையான மற்றும் ஈரப்பதமான தோலினை ஊர்வன கொண்டுள்ளன. தவறு. முன்னங்கால்களின் மாறுபாடுகளை பறவைகளின் இயற்கை இறக்கையாகும். கரெக்டு. பாலூட்டிகளில் பால் சுரப்பிகள் பெண்ணினங்களில் காணப்படுகின்றன. கரெக்டு. அடுத்ததாக மேட்சிட்டு. குழியுடலிகள் ஹைட்ரா, தட்டைப்புழுக்கள் நாடாப்புழு, முட்தோலிகள் நட்சத்திர மீன், மெல்லுடலிகள் நத்தை. குழியுடலிக்கு ஆப்ஷன் டி ஹைட்ரா, தட்டைப்புழுக்களுக்கு ஆப்ஷன் சி நாடாப்புழு, முட்தோலிகளுக்கு ஆப்ஷன் பி நட்சத்திர மீன், மெல்லுடலிகளுக்கு ஆப்ஷன் ஏ நத்தை. ஓகேவா? செவன்டீன்த் லெசன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு எயிட்டீன்த் லெசன் திசுக்களின் அமைப்பு.
ஃபஸ்ட் கொஷின் பார்த்துக்கிட்டிங்கன்னா, உயிருள்ள மெல்லிய சுவருடைய பலகோண வடிவ செல்களை கொண்டுள்ள திசு பாரன்கைமா, ஆப்ஷன் ஏ. நார்கள் கொண்டுள்ளது ஸ்க்ளீரன்கைமா, ஆப்ஷன் பி. மூணாவது, துணை செல்கள் டேஷுடன் மிக நெருக்கமாக அமைந்துள்ளன, சல்லடை கூறுகளுடன் மிக நெருக்கமாக இணைந்துள்ளன. கீழ்கண்ட எது ஒரு கூட்டு திசுவாகும்னா சைலம். ஓகேவா? ஏரன் கைமா எதில் கண்டறியப்படுகிறது? நீர்வாழ் தாவரம், ஆப்ஷன் பி. மிருதுவான தசை காணப்படுவது கர்ப்பப்பை, தமனி, சிரை, இது மூணுலேயுமே. ஓகேவா? அடுத்ததான் பொறுத்துக. ஸ்க்ளீரைடுகள் ஸ்க்ளீரன் கைமா, பசுங்கணிகம் குளோரன் கைமா, எளிய திசு கோலன் கைமா, துணை செல் ஃப்ளோயம், ட்ரக்கீடுகள் சைலம். ஒன்றுக்கு ஆப்ஷன் பி, ரெண்டாவது ஆப்ஷன் ஏ, மூணாவது ஆப்ஷன் இ, நாலாவது சாரி சாரி மூணாவது ஆப்ஷன் சி, நாலாவது ஆப்ஷன் இ, அஞ்சாவது ஆப்ஷன் டி. ஓகேவா? அடுத்ததாக ஃபில் இன் the blanks. உள்ளுறுப்புகளுக்கு கோலன் கைமா திசுக்கள் உறுதியை அளிக்கின்றன. ரெண்டாவது பாரன்கைமா, குளோரன் கைமா, கோலன் கைமா, ஸ்க்ளீரன் கைமா ஆகியவை எளிய வகை திசுக்களாகும். சைலம் மற்றும் ஃப்ளோயம் ஆகியவை கூட்டு திசுக்களாகும். குறியிழை கொண்ட எபிதீலிய திசுக்கள் நமது உடலின் சுவாச குழாய் பகுதியில் உள்ளன. சிறுகுடலின் புறணி தூண் எபிதீலியமால் ஆனது. மியாசிஸ் நிகழ்ச்சியில் குரோமோசோம்கள் ஜோடியுறும் போது டேஷ் குரோமோசோம்கள் ஒன்றின் பக்கம் ஒன்றாக அமைந்திருக்கும். ஒத்திசைவான குரோமோசோம்கள் ஒன்றின் பக்கம் ஒன்றாக அமைந்திருக்கும். அடுத்ததா சரியா தவறா? எபிதீலிய திசு விலங்கு உடலின் பாதுகாப்பு திசுவாகும். கரெக்டு. எலும்பு மற்றும் குருத்தெலும்பு ஆகியவை சிற்றிட இணைப்பு திசுவின் இரு வகையாகும். தப்பு. பாரன்கைமா ஒரு எளிய திசுங்கிறது கரெக்டான சென்டென்ஸ் தான். ஃப்ளோயம் ட்ரக்கீடுகளால் ஆனது. தவறு. கோலன் கைமாவில் நாளங்கள் காணப்படுகின்றன. இதுவும் தவறு. ஓகேவா? எயிட்டீன்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நைன்டீன்த் லெசன், தாவர உலகம், தாவர செயலியல். ஏறும் கொடிகள் தங்களுக்கு பொருத்தமான ஆதரவை கண்டறிய உதவும் இயக்க அசைவுகள் தொடுதார்ப தொடு சார்பசைவு, ஆப்ஷன் சி. ஒளிச்சேர்க்கையின் போது நடைபெறுவது சிஓ டூ இழுக்கப்பட்டு ஓ டூ வெளியேற்றப்படுகிறது, ஆப்ஷன் ஏ. நீர் தூண்டலுக்கு ஏற்ப தாவர வேர் வளைவது நீர் சார்பசைவு, ஆப்ஷன் சி. இளம் நாற்றுகளை இருட்டறையில் வைக்க வேண்டும். பிறகு அதன் அருகில் எரியும் மெழுகுவர்த்தியினை சில நாட்களுக்கு வைக்க வேண்டும். இளம் நாற்றுகளின் மேல் முனைப்பகுதி எரியும் மெழுகுவர்த்தியை நோக்கி வளையும். இவ்வகை வளைதல் எதற்கு எடுத்துக்காட்டுனா ஆப்ஷன் சி ஒளி சார்பசைவு. ஓகேவா? அடுத்ததான் தாவரத்தின் வேர் டேஷ் ஆகும். அஞ்சாவது கொஷின், தாவரத்தின் வேர் டேஷ் ஆகும். நேர்புவி ச நேர் புவியீர்ப்பு சார்பசைவு ஆனால் எதிரொலி சார்பசைவு, எதிரொலி சார்பசைவு ஆனால் நேர் நீர் சார்பசைவு, ஆப்ஷன் பி ரெண்டு மற்றும் மூன்று. ஆறாவது, வெப்ப தூண்டுதலுக்கு ஏற்ப தாவர உறுப்பு திசைதாரா தூண்டல் அசைவுகளை உருவாக்குவது வெப்பமுறு வளைதல் எனப்படும், ஆப்ஷன் பி. இலையில் காணப்படும் பச்சையம் டேஷ்க்கு தேவைப்படும், ஒளிச்சேர்க்கைக்கு தேவைப்படும். நீராவி போக்கு டேஷில் நடைபெறும், இலைத்துளையில் நடைபெறும். ஒன்பதாவது கோடிட்ட இடங்கள். டேஷின் துலங்கலால் தண்டு தொகுப்பு மேல் நோக்கி வளர்கிறது, ஒளி சார்பசைவு. டேஷ் நேர் நீர் சார்பசைவு மற்றும் நேர்புவி சார்பசைவு உடையதுன்னா வேறு.
மூணாவது, தாவரத்தில் காணப்படும் பச்சை நிறமி பச்சையம் மற்றும் குளோரோஃபில் எனப்படும். சூரியகாந்தி மலர் சூரியனின் பாதைக்கு ஏற்ப வளைவது ஒளியுறு வளைதல் எனப்படும். புவியீர்ப்பு விசைக்கு ஏற்ப தாவரம் வளைவது புவிசார்பசைவு எனப்படும். ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்கள் C O டூவை உள்ளிழுத்துக் கொள்கின்றன. ஆனால் அவற்றின் உயிர் வாழ்தலுக்கு ஆக்சிஜன் தேவைப்படும். மேட்சிட்டு, வேர் நிலத்தில் கீழ்நோக்கி வளர்வது நேர்புவி சார்பசைவு. தண்டு ஒளியை நோக்கி வளர்வது நேரொளி சார்பசைவு. தண்டு மேல் நோக்கி வளர்வது எதிர்ப்புவி சார்பசைவு. வேர் சூரிய ஒளிக்கு எதிராக கீழ்நோக்கி வளர்வது எதிரொளி சார்பசைவு. அடுத்ததாக சரியா தவறா? வேதிப்பொருள்களின் தூண்டுதலுக்கு ஏற்றாற்போல் தாவர உறுப்பு வளைதல் ஒளி சார்பசைவு எனப்படும். தவறு இது. தண்டு பகுதி நேர் ஒளி சார்பசைவு மற்றும் எதிர்ப்புவி சார்பசைவு உடையது. சரி. வளிமண்டலத்தில் வெப்பம் அதிகரிக்கும் போது இலைத்துளை திறந்து கொள்வதால் நீர் ஆவியாதல் குறைந்துவிடும். தவறு. ஒளிச்சேர்க்கையின் போது குளுக்கோஸ் மற்றும் C O two உற்பத்தியாகும். தவறு. வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் சமநிலையை ஏற்படுத்த ஒளிச்சேர்க்கை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. சரி. தாவர இலைகளில் காணப்படும் இலைத்துளைகள் மூடிக்கொள்ளும் போது நீரிழப்பு ஏற்படும். தவறு. நைன்டீன்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு இருபதாவது லெசன், விலங்குகளின் உறுப்பு மண்டலங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், கீழ்காண்பனவற்றில் எது உமிழ்நீர் சுரப்பி இல்லை? ஆப்ஷன் பி லாக்ரிமால். மனிதனின் இரைப்பையில் பெரும்பாலும் செரிப்பவை புரதங்கள் ஆகும். ஆப்ஷன் பி மூச்சுக்குழலில் துளைக்குள் உணவானது நுழைவதை தடுப்பது குரல் வளை மூடியாகும். பித்த நீர் டேஷ் செரிக்க உதவுகிறதுனா கொழுப்புகள். சிறுநீரகத்தின் அடிப்படை செயலலகு நெஃப்ரான் ஆகும். ஆப்ஷன் சி கீழ்காண்பனவற்றில் எது வியர்வையின் உட்கூறு இல்லைன்னா ஆப்ஷன் பி புரதம். ஆண்களில் சிறுநீரையும் விந்தையும் கடத்துவதற்கான பொதுவான பாதை சிறுநீர் புறவழி. கீழ்காண்பனவற்றில் எது பெண் இனப்பெருக்க மண்டலத்தில் காணப்படாத பகுதினா விந்தகம். அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. சிறுகுடலோடு இரைப்பை இணையும் பகுதி பைலோரஸ். உமிழ்நீரோடு உணவினை கலக்குவதற்கு பயன்படும் தசையாலான உணர்வு உறுப்பு நாக்கு ஆகும். கல்லீரலால் சுரக்கப்படும் பித்தநீர் தற்காலிகமாக பித்தப்பையில் சேமித்து வைக்கப்படுகிறது. உணவு பாதையில் மிகவும் நீளமான பகுதி சிறுகுடலாகும். மனித உடலானது முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இயல்பாக செயல்படுகிறது. பெண்களின் உடலில் உள்ள மிகப்பெரிய செல் கருமுட்டையாகும். சரியா தவறா? இரைப்பையில் காணப்படும் நைட்ரிக் அமிலம் உணவிலுள்ள நுண்ணுயிரிகளை கொல்கிறது. தவறு. செரிமானத்தின் போது புரதங்கள் அமினோ அமிலங்களாக உடைக்கப்படுகின்றன. சரி. கிளாமருலார் வடிநீரில் அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், ஹார்மோன்கள், உப்புகள், குளுக்கோஸ் மற்றும் தேவையான பொருட்கள் காணப்படுகின்றன. சரி. அடுத்ததாக மேட்சிட்டு, தோல் வந்து வியர்வை, நுரையீரல்கள் கார்பன் டை ஆக்சைடு, பெருங்குடல் செரிக்காத உணவு, சிறுநீரகங்கள் சிறுநீர். அடுத்ததாக கூற்று மற்றும் காரணம். சிறுநீரகங்களின் வழியே யூரியா வெளியேற்றப்படுகிறது. யூரியா ஒரு நச்சுத்தன்மையுடைய பொருள். இரத்தத்தில் அளவுக்கு அதிகமாக ஊரியா யூரியா குவிந்தால் இறப்புக்கு வழிவகுக்கும். கூற்று காரணம் ரெண்டுமே கரெக்டு. சரியான விளக்கம். காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆப்ஷன் ஏ. டுவெண்ட்டீன்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டுவெண்ட்டி ஒன்த் லெசனுக்கு போயிடலாம்.
டுவெண்ட்டி ஃபஸ்ட் லெசன் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்துக்கிட்டிங்கன்னா, மனித உடலின் சில தேவைகளை பூர்த்தி செய்ய குறைந்த அளவே தேவைப்படும் ஊட்டச்சத்து வைட்டமின்கள். Option C. Citrus வகை பழங்களை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோயை குணப்படுத்த முடியும் என்று கூறியவர் ஜேம்ஸ் லிண்ட். Option A. வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவை முளை கட்டுவதை தடுக்கும் முறை கதிர்வீச்சு முறை. Option B. மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. Option B nineteen fifty four. உணவு கெட்டுப் போவதற்கு காரணமாக உள்காரணியாக செயல்படுவது. ஆப்ஷன் சி உணவின் ஈரத்தன்மை. அடுத்ததாக ஃபில் இன் the blanks. உணவில் சரிவிகித உணவு எடுத்துக்கொள்வதன் மூலம் குறைபாட்டு நோய்களை தடுக்க முடியும். உணவுப் பொருட்களின் இயல்பான தன்மை மற்றும் அதன் தரத்தை பாதிக்கக்கூடிய செயல்பாடு கலப்படம் என்று அழைக்கப்படுகிறது. சூரிய வெளிச்சத்தின் மூலம் உடலில் வைட்டமின் டி உற்பத்தியாவதால் இதற்கு சூரிய ஒளி வைட்டமின் என்று பெயர். நாலாவது, நீரை வெளியேற்றுதல் முறையில் அடிப்படை கொள்கையானது நீர் ஈரப்பதம் நீக்குவதாகும். உணவுப் பொருட்களை அவற்றின் காலாவதி தேதி முடிந்த நிலையில் வாங்கக்கூடாது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் விவசாய மற்றும் கால்நடை உற்பத்தி பொருட்களுக்கு அக்மார்க் தரக்குறியீடு சான்றிதழ் பெற வேண்டும். அடுத்ததாக சரியா தவறா? தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு இரும்புச்சத்து தேவைப்படுகிறது. தவறு. மனித உடலின் இயல்பான செயல்பாட்டிற்கு வைட்டமின் பெருமளவில் தேவைப்படுகின்றது. தவறு. வைட்டமின் சி நீரில் கரையக்கூடியது. கரெக்டு. உணவில் கொழுப்புச்சத்து போதுமான அளவில் இல்லை என்றால் உடல் எடை குறைவு ஏற்படும். சரி. வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு ஐஎஸ்ஐ முத்திரை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது தவறு. ஓகேவா? அடுத்ததாக மேட்சிட்டு. கால்சியம் ஆஸ்ட்ரியோபொரோசிஸ், சோடியம் தசைப்பிடிப்புகள், பொட்டாசியம் தசை சோர்வு, இரும்பு இரத்த சோகை, அயோடின் முன்கழுத்து கழலை. ஒன்றுக்கு ஆப்ஷன் சி, ரெண்டாவது ஆப்ஷன் இ, மூணாவது ஆப்ஷன் ஏ, நாலாவது ஆப்ஷன் பி, அஞ்சாவது ஆப்ஷன் டி. அடுத்ததாக பொருத்தமான ஒன்றை கொண்டு நிரப்புக. வைட்டமின் வந்து கால்சிஃபெரால் அதிகம் காணப்படுவது கல்லீரல், முட்டை, மீனில். குறைபாட்டு நோய் ரிக்கட்ஸு. வைட்டமின் வந்து ரெட்டினால் அதிகம் காணப்படுவது பப்பாளி, குறைபாட்டு நோய் வந்து மாலைக்கண் நோய். வைட்டமின் வந்து அஸ்கார்பிக் அமிலம் அதிகம் காணப்படுவது சிட்ரஸ் வகைகள், குறைபாட்டு நோய் ஸ்கர்வி. வைட்டமின் வந்து தயமின் அதிகம் காணப்படுவது முழு தானியங்கள், குறைபாட்டு நோய் பெரிபெரி. அடுத்ததாக கூற்று காரணம். ஹீமோகுளோபினில் இரும்பு உள்ளது. இரும்பு குறைபாடு இரத்த சோகை நோயை ஏற்படுத்துகிறது. இது கூற்று காரணம் ரெண்டும் கரெக்டு, ரெண்டுமே சரியான விளக்கம். ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா அக்மார்க் என்பது ஒரு தரக்கட்டுப்பாடு நிறுவனம், ஐஎஸ்ஐ என்பது தரத்தின் குறியீடு. ரெண்டுமே தப்பு. அக்மார்க் அப்படிங்கிறது தரத்தோட குறியீடு, ஐஎஸ்ஐ அப்படிங்கிறது ஒரு தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம். ரெண்டுமே தப்பாக இருக்குது. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. Option D. ஓகேவா? டுவெண்ட்டி ஃபஸ்ட் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி செகண்ட் லெசன் நுண்ணுயிரிகளின் உலகம். கீழ்காண்பனவற்றுள் காற்றினால் பரப்பப்படுவது காசநோய். Option A. மறைமுக விதத்தில் நோய் பரவும் வழிமுறை. ஆப்ஷன் சி கடத்திகள். டிப்தீரியா எதை தாக்குகிறதுனா தொண்டை. Option B. காசநோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு. ஆப்ஷன் டி நுரையீரல். மூக்கின் வழியாக உடலினை அடையும் நுண்ணுயிரிகள் பெரும்பாலும் நுரையீரலினை தாக்கும். Option B. மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு. ஆப்ஷன் ஏ கல்லீரல். குழந்தை நிலையில் வாதத்தினை தரும் போலியோ மைலிடிஸ் வைரஸானது இவ்வழியாக உடலினுள் செல்கிறது. வாய் மற்றும் மூக்கு. கோடிட்டிடங்களை நிரப்புக.
டேஷ் கரிமப் பொருட்கள் மற்றும் விலங்கு கழிவுகளை அமோனியாவாக மாற்றுகின்றன. நுண்ணுயிரிகள். டைஃபாய்டு காய்ச்சல் சால்மோனெல்லா டைஃபியால் ஏற்படுத்தப்படுகிறது. H one N one virus பன்றிக் காய்ச்சலை உருவாக்குகிறது. டெங்கு என்ற வைரஸ் நோய் ஏற்படுவதற்கு ஏடிஸ் எய்ஜிப்டி ஒரு கடத்தியாக செயலாற்றுகிறது. பிசிஜி என்ற தடுப்பூசி காசநோய்க்கு போதுமான பாதுகாப்பினை வழங்குகிறது. காலரா விப்ரியோ காலரேவால் ஏற்படுகிறது மற்றும் மலேரியா பிளாஸ்மோடியமால் ஏற்படுகிறது. ஓகேவா? அடுத்ததாக சரியா தவறா? ரைசோபியமானது பருப்பு வகை தாவரங்களில் காணப்படும் வேர் முடிச்சுகளில் வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்துவையோடு தொடர்புடையது. கரெக்டு. தொற்றாத வகை நோய்கள் ஒரு மனிதனிலிருந்து வளர்ந்து பிறருக்கு பரவுவது. தவறு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜென்னர் என்பவர் நோய் தடுப்பு உருவாக்குதல் என்ற நிகழ்வினை கண்டறிந்தார். கரெக்டு. ஹெப்படைட்டிஸ் பி ஹெப்படைட்டிஸ் ஏவை காட்டிலும் அபாயகரமானது. கரெக்டு. அடுத்ததாக மேட்சிட். பன்றிக் காய்ச்சல் H one N one virus, influenza virus H one N one இதுதான் பன்றிக் காய்ச்சல் ஏற்படுத்தும் வைரஸ். பிறப்புறுப்பு பாலுண்ணிகள் மனித பாப்பிலோமா வைரஸ், எய்ட்ஸு ஹெச்ஐவி, காசநோய் மைக்ரோ பாக்டீரியம் மைக்கோ பாக்டீரியம் தான் காசநோய். ஓகேவா? அடுத்ததான் twenty second lesson twenty second lesson நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி தேர்ட் லெசன் பொருளாதார உயிரியல். இதில் ஃபஸ்ட் கொஷின் பார்த்துக்கிட்டிங்கன்னா மீன் உற்பத்தி மற்றும் மேலாண்மை என்பது ஃபிஷிகல்ச்சர், ஆப்ஷன் ஏ. கீழ்கண்டவற்றில் எது அயல்நாட்டு இனம் அல்லனா ஷகிவால், ஆப்ஷன் சி. பின்வருவனவற்றில் எது அயல்நாட்டு மாட்டு இனம் அல்லனா ஏபிஸ் மெல்லிபெரா, ஆப்ஷன் ஏ. அடுத்ததாக பின்வருவனவற்றில் எந்த ஒரு முக்கிய எந்த ஒன்று முக்கிய இந்திய கெண்டை மீன் இல்லைனா ஆப்ஷன் டி சின்காரா. தேன்கூட்டில் காணப்படும் வேலைக்கார தேனீக்கள் எதிலிருந்து உருவாகின்றன? கருவுறாத முட்டை. கீழ்கண்டவற்றில் அதிக அளவு பால் கொடுக்கும் பசுவினம் எதுனா ஹோல்ஸ்டீன் பிரிசன். தேனீ வளர்ப்பில் பொதுவாக பயன்படுத்தப்படும் இந்திய தேனீ ஏபிஸ் இண்டிகா, ஆப்ஷன் டி. மண்ணில்லாமல் தாவரங்களை வளர்க்கும் முறை ஹைட்ரோஃபோனிக்ஸ், ஆப்ஷன் பி. பூஞ்சைகள் மற்றும் வாஸ்குலார் தாவரங்கள் நடத்தும் கூட்டுயிர் வாழ்க்கை மைக்கோரைசா, ஆப்ஷன் சி. காளான்களின் தாவர உடலம் என்பது ஆப்ஷன் பி மைசீலியம். அடுத்ததாக fill in the blanks. Quinine மருந்து வந்து சின்கோனா அபிசினாலிஸ் அப்படிங்கிறதுலேருந்து பெறப்படுது. கேரிக்கா பப்பையா இலை வந்து டெங்கு நோயை சரி செய்கிறதுக்கு பயன்படுது. மண்புழு உரத்தை உருவாக்குவது வந்து மண்புழு மற்றும் நுண்ணுயிரிகள். ஃபோர்த்து கொஷின், கடல்வாழ் உயிரி வளர்ப்பின் மூலம் இறால், முத்து மற்றும் உண்ணக்கூடிய சிப்பிகளை உற்பத்தி செய்யலாம். அஞ்சாவது, தேன்கூட்டில் உள்ள வளமான தேனி வந்து ராணி தேனி ஆகும். ஃபார்மிக் அமிலம் வந்து தேனை பதப்படுத்துகிறது. பல வகை மீன் வளர்ப்பு முறையில் வந்து பலவேறுபட்ட மீன் வகைகளை நீர்நிலைகளில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக ச சரியா தவறா? மைக்கோரைசா அப்படிங்கிறது ஒரு பாசி.
மைக்கோரைசா அப்படிங்கிறது ஒரு பாசின்னு சொல்கிறாங்க, இது தப்பு. மைக்கோரைசா அப்படிங்கிறது ஒரு பூஞ்சை. ஓகேவா? ரெண்டாவது, பால் கொடுக்கும் விலங்குகள் விவசாயம் மற்றும் போக்குவரத்திற்கு பயன்படுகின்றன, இதுவும் தப்பு தான். மூணாவது, ஏபிஸ் புளோரியா என்பது பாறை தேனி, இதுவும் தப்பு. நாலாவது, ஓங்கோல் கால்நடைகள் ஒரு வெளிநாட்டு இனம்னு சொல்கிறாங்க, இதுவும் தப்பு தான். வெள்ளாட்டு எருவானது தொழு உரத்தை காட்டிலும் அதிக சத்தினை கொண்டுள்ளது, இது கரெக்ட். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மேட்ச்சு, பெரிய கடல் நண்டு ஆப்ஷன் சி ஓடு மீன், கட்லா ஆப்ஷன் இ துடுப்பு மீன், கொடுவா மீன் ஆப்ஷன் ஏ கடல் மீன், முத்துச்சிப்பி ஆப்ஷன் பி முத்து, பொக்காலி ஆப்ஷன் டி நெல், ஃப்ளிரோட்டஸ் சிட்ரினம் ஆப்ஷன் ஜி சிப்பி காளான், சர்ப்பகந்தா ஆப்ஷன் ஹெச் ரெஸ்பிரைன், ஒலேரிகல்ச்சர் ஆப்ஷன் ஐ காய்கறி பண்ணை, ரைட்டா டிங்டோரியா ஆப்ஷன் எஃப் சோரியாசிஸ். ஓகேவா? டுவெண்ட்டி தேர்ட் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர்த் லெசன் சூழ்நிலை அறிவியல். இதில் ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, ஒரு உயிரினத்தின் வாழ்த்திறனையும் இனப்பெருக்கத்தினையும் பாதிக்கக்கூடிய உயிர்கோளத்தில் காணப்படும் அனைத்து காரணிகளும் உயிரற்ற காரணிகள், ஆப்ஷன் பி. ரெண்டாவது, வட தென் துருவங்களில் காணப்படும் பனிப்பாறைகளில் உள்ள பனிக்கட்டிகள் நேரடியாக ஆவியாக மாறும் நிலை பதங்கமாதல், ஆப்ஷன் சி. வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு தாவரங்களுக்குள் உட்செல்லும் நிகழ்வு ஒளிச்சேர்க்கை எனப்படும், ஆப்ஷன் ஏ. நாலாவது, டேஷின் அளவு வளிமண்டலத்தில் உயர்வதன் விளைவாக பசுமை வீட்டு விளைவும் புவி வெப்பமயமாதலும் ஏற்படுகின்றன, கரியமிலவாயு, option D. Next match, Nitrosomonas nitrate ஆதல், option C. Azotobacter option A nitrogen நிலைப்படுத்தல், சூடோமோனாஸ் சிற்றினங்கள் ஆப்ஷன் டி நைட்ரேட் வெளியேற்றம், அழுக வைக்கும் பாக்டீரியங்கள் ஆப்ஷன் பி அமோனியா வாதல். அடுத்ததாக சரியா தவறா? நைட்ரஜன் ஒரு பசுமை வாயு ஆகும், தவறு. ரெண்டாவது, நன்றாக வளர்ச்சியடையாத வேர் தகவமைப்பு இடைநிலை தாவரங்களில் காணப்படுகிறது, இதுவும் தவறு தான். மூணாவது, பாலூட்டிகளில் வௌவால்கள் மட்டுமே பறக்கும், சரி. மண்புழுக்கள் அதிக அதிர்வெண் கொண்ட எதிரொலித்தல் என அழைக்கப்படும் அமைப்பை பயன்படுத்துகின்றன, இதுவும் தவறு தான். அஞ்சாவது, கோடைக்கால உறக்கம் என்ற தகவமைப்பானது குளிர்நிலையை சமாளிக்க பயன்படுவதாகும், இதுவும் தவறு தான். ஓகேவா? இதோட நமக்கு நைன்த்து சயின்ஸில் இருக்க பயாலஜி லெசன்ஸுமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நைன்த்து சயின்ஸில் இருக்க டுவெண்ட்டி ஃபோர் லெசன்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதுதான் டுவெண்ட்டி ஃபிஃப்த் லெசன், கடைசி லெசன் நைன்த் சயின்ஸில். Choose the best answer. First question, dash என்பது தகவல்களின் கட்டமைக்கப்பட்ட விநியோகம், ப்ரெசன்டேஷன், ஆப்ஷன் டி. ஸ்லைடுகளை தொகுத்து முறைப்படுத்தி காட்சிப்படுத்துவது ஸ்லைடு ஷோ, ஆப்ஷன் ஏ. ஒரு விளக்க காட்சி என்பது பலவற்றை உள்ளடக்கியதுனா பல ஸ்லைடுகளை உள்ளடக்கியது, ஆப்ஷன் பி. டேஷ் என்பது கவரும் விதமான உரைகளை சில்லில் உருவாக்க பயன்படுகிறதுனா டெக்ஸ்ட், ஆப்ஷன் சி. அஞ்சாவது, விசைப்பலகையில் எந்த விசையை பயன்படுத்தினால் ச ஸ்லைட் ஷோவை பார்க்க முடியும்னா ஆப்ஷன் சி எஃப் ஃபைவ். இதோட நமக்கு நைன்த்து சயின்ஸில் இருக்க டுவெண்ட்டி ஃபைவ் லெசன்ஸும் கம்ப்ளீட் ஆகிட்டு இன்றைக்கி வீடியோவில் பயாலஜி லெசன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் எயித்து சயின்ஸில் இருக்க ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மாதிரி வரிசையாக எல்லா புக் பேக் கொஷின் ஆன்சரும் பார்த்துடலாம். Thank you.